முன்னாள் திமுக நிர்வாகி மற்றும் போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் ரொம்ப நாளா தலைமறைவா இருந்தான். இன்னைக்கு என்சிபி அவனை தட்டி தூக்கியிருக்காங்க. அவனை கைது செஞ்சு அவங்க கிட்ட இருந்து வாக்குமூலமும் வாங்கியிருக்காங்க. என்சிபி அதிகாரி பல திடுக்கிடும் தகவல்களை சொல்லியிருக்காரு. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக தமிழகத்துல சென்னை மற்றும் பல இடங்கள்ல பல்வேறு இடங்கள்ல இடி ரைடு நடத்திருக்காங்க. இடி அவங்களுடைய வேட்டையை ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமா இதுல விசிகாவுடைய அலுவலகம் மற்றும் விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் வீட்லயும் ரைடு நடத்திருக்காங்க. இன்னொரு மேட்ரு, இந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் இருக்கா இல்லையா, அவனுடைய தம்பி கூட இந்த விசிகால இருந்திருக்கான். அப்புறமா இந்த விவகாரம்லாம் வெளியில வந்ததுக்கு அப்புறமா திருமாவளவன் அவர்கள் அந்த நபரை கட்சியை விட்டு நீக்கியிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த இந்தியாவை அலற வைத்த விவகாரம்னா அது இந்த போதைப் பொருள் கடத்தின விவகாரம் தான். இது கேடுகெட்ட காரியத்தை செஞ்சவன் இந்த போதைப் பொருள் சாம்ராஜ்யத்தின் கிங் பின் அப்படின்னு சொல்லப்படுறவன் ஜாஃபர் சாதிக் அப்படின்ற முன்னாள் திமுக என்ஆர்ஐ விங் நிர்வாகி தான். இந்த போதைப் பொருள் விவகாரம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா திமுக செஞ்ச காரியம் இந்த ஜாஃபர் சாதிக்க நிரந்தரமா கட்சியை விட்டு நீக்கிறது தான். அதுக்கப்புறமா இந்த ஜாஃபர் சாதிக்குடைய உறவினர், நண்பர், பார்ட்னர் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஆடு அமீர் இருக்கா இல்லையா, அவனும் இந்த என்சிபி விசாரணை வளையத்துக்குள்ள இப்ப மாட்டியிருக்கான். ரொம்ப நாளா தலைமறைவா இருந்த இந்த ஜாஃபர் சாதிக் இப்ப மாட்டினா, இவன் மாட்டினா அப்படின்ற ஒரு செய்தி இப்ப திமுகவுடைய பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அத மாதிரி இந்த ஜாஃபர் சாதிக் கூட எந்த இழவெடுத்தவன் தொடர்புல இருக்கான்னு தெரியலையேன்னு சொல்லி இந்த திமுகவினர் விழிப்பிதுங்கி இருக்காங்க. போன வாரம் திமுக நிர்வாகி ஒருத்தருடைய கொரியர் ஆபீஸ்ல ரெய்டு பண்றதுக்காக போயிருந்தாங்க. அதை கவர் பண்ண இந்த பாலிமர் சேனலுடைய பத்திரிகையாளரை ரூம்ல வச்சு பொலா பொலான்னு பொழந்தாங்க. இப்படி அடுத்தடுத்து போதைப் பொருள் விவகாரத்துல திமுகவினர் சிக்கிறது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுடைய மூத்த தலைவர்களுக்கும் பெரும் வருத்தத்தை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி திமுகவுடைய ஆதரவாளர்கள் பேசிக்கிறாங்க. இந்த ஜாஃபர் சாதிக்க ராஜஸ்தான் தலைநகர் ஜோத்பூர்ல வச்சு கைது செஞ்சிருக்காங்க. ஜோத்பூர் ஜோத்பூர் இந்த பேரை நான் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேனே. ஆஹ் இந்த நாய்க்கறி விவகாரம் சொல்லி ஒண்ணு வெடிச்சது பாத்தீங்களா? அங்கிருந்து நாய்க்கறியை இறக்குமதி பண்ணும்போது மாட்டிக்கினாங்க. அப்போ இது நாய்க்கறி கிடையாது, இது ஜோத்பூர் ஆடு கறி அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஜோத்பூர்ல வச்சுதான் இந்த ஜாஃபர் சாதிக்க கைது பண்ணிருக்காங்க. ஓஹோ, அந்த ஊரா? அந்த ஊர்ல வச்சுதான் இப்போ இந்த போதை பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்க வச்சு கைது செஞ்சிருக்காங்க. இந்த விவகாரத்துல என்சிபி அதிகாரி பல திடுக்கிடும் தகவல்களை சொல்லியிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க. மூன்று ஆண்டுகளில் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ போதைப் பொருள் கடத்தல். மூணு வருஷத்துல மூவாயிரத்தி ஐநூறு கிலோ போதைப் பொருள் கடத்தல். கடந்த மூன்று ஆண்டுகளில் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ போதைப் பொருளை கடத்தி உள்ளனர். போதைப் பொருள் கடத்தலில் கிடைத்த பணத்தை திரைத்துறை, கட்டுமான துறைகளில் முதலீடு செய்துள்ளனர். உணவுப் பொருள் ஏற்றுமதி என்ற பெயரில் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மலேசியாவிற்கு போதைப் பொருள் கடத்தல். போதைப் பொருள் கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்டவர் ஜாஃபர் சாதிக், என்சிபி அதிகாரி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா இந்த மூணு வருஷத்துல கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கிலோ போதை பொருட்களை இவன் கடத்திருக்கான். அதுல இருந்து வந்த பணத்தை பாத்தீங்கன்னா இவன் திரைத்துறையில, கட்டுமான துறைகளெல்லாம் முதலீடு செஞ்சிருக்கான் அப்படி மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க, இயக்குனர் அமீர் சாதிக்கிடையே தொடர்பு உள்ளது. அந்த ஜாஃபர் சாதிக் இருக்கா இல்லையா, அந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன், அவனுக்கும் இந்த ஆடு அமீருக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. இயக்குனர் அமீர் மற்றும் ஜாஃபர் சாதிக் இடையே தொடர்பு இருப்பது உறுதி. இயக்குனர் அமீர் உள்ளிட்ட பிரபலங்களுக்கு சாதிக் உடன் தொடர்பா என்ற கேள்விக்கு தொடர்பு உள்ளதாக என்சிபி அதிகாரி பதில். அமீர் உள்ளிட்டோரை விசாரணைக்கு அழைப்பது பற்றி தற்போது தெரிவிக்க இயலாது என்சிபி அதிகாரி. இவனுங்களை சிக்க வைக்கிறதுக்கு வேற ஏதாச்சும் ஒரு ஸ்கெட்ச் ஒண்ணு போட்டிருப்பாங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணணும் இல்லையா? அதை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஆடுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தானா வந்து வலையில சிக்கும். அப்புறமா நம்மளுடைய என்சிபி அதிகாரிகள் இவனுங்களெல்லாம் பிடிப்பாங்க. அடுத்து பாருங்க, கடத்தல் பணம் சினிமாவில் முதலீடு. போதைப் பொருள் கடத்தலில் வந்த பணத்தை தமிழ் சினிமாவில் முதலீடு செய்திருக்கிறார் ஜாஃபர் சாதிக். போதை மருந்து கடத்தலில் வந்த பணத்தை பயன்படுத்தித்தான் மங்கை என்ற படம் எடுக்கப்பட்டுள்ளது. ஜாஃபர் சாதிக்கிடம் தொடர்புள்ள சினிமா பிரபலங்கள் குறித்து தொடர்ந்து விசாரணை நடக்கிறது, என்சிபி அதிகாரி தகவல். ஆனா பாவி, அதுல இருந்து வந்த காசுல தான் மங்கைன்னு சொல்லிட்டு இந்த ஒரு படத்தை எடுத்திருக்கான். அண்ட் ஆல்சோ இறைவன் மிக பெரியவன் அப்படிங்கிற ஒரு படத்தையும் எடுத்துட்டு இருந்தான்.
He has invested a lot of money in film production, and he confessed that latest movie Mangai Mangai is fully funded through drug money.
Mangai
அடுத்து பாருங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாட்டை சேர்ந்த திரை பிரபலங்களுக்கு தொடர்பு. தமிழ்நாட்டை சேர்ந்த திரை பிரபலங்களுக்கு தொடர்பு. தமிழ்நாடு திரைத்துறை சார்ந்த பிரபலங்களுக்கும் தொடர்பு இருப்பதாக ஜாஃபர் சாதிக் வாக்குமூலம். அவனே வாக்குமூலம் குத்துட்டான். விசாரணைக்கு பிறகு இதில் தொடர்புடைய திரை பிரபலங்களின் பெயர்கள் வெளியிடப்படும். அரசியல், திரைத்துறை, கட்டுமானத்துறை உள்ள முக்கிய புள்ளிகளுக்கு தொடர்பு என ஜாஃபர் சாதிக் வாக்குமூலம். பாலிவுட் திரைத்துறையினருக்கும் தொடர்பு இருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணை, என்சிபி அதிகாரி. அதாவது இவனை கைது செஞ்ச உடனே நிறைய விஷயங்கள் விசாரிச்சிருக்காங்க. அப்பாவா ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கா, அதாவது வாக்கு மூலமா சொல்லியிருக்கா. அப்பதான் இந்த திரைத்துறையினர், அரசியல்வாதிகள், அப்புறமா இந்த கட்டுமான கட்டுமான துறைனா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தானே, அதுல இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகள், இவங்க எல்லாருமே இந்த விவகாரத்துல தொடர்புல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஜாஃபர் சாதிக் வாக்கு மூலமா கொடுத்துருக்கான். யோகியவான் மாதிரி பேசுவானுங்க நம்மளுடைய பிலிம் இண்டஸ்ட்ரியை சேர்ந்த நபர்கள்லாம். இப்ப பாருங்க, அதுக்கு பின்னாடி என்ன மாதிரியான காரியங்கள் செஞ்சிருக்காங்க. இங்க ஒரு போலி போராளி குடும்பம் ஒண்ணு இருக்கும் இல்லையா, இந்த சூர்யா குடும்பம், இந்த சிவகுமார் குடும்பம், அவனுங்க இதை பற்றி வாயை திறக்கவே இல்லை பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் எதுக்கெடுத்தாலும் கருத்து சொல்லிட்டு இந்த சூர்யாவும் கார்த்தியும் பேசிட்டு இருப்பானுங்க. இப்ப அவனுங்களா எங்க இருக்கானுங்கன்னே தெரியல. தமிழகத்துல இத மாதிரி ஒரு பெரிய விவகாரம் நடந்திருக்கு, நாடே இதை பற்றி தான் பேசுது. ஆனா அந்த சூர்யாவும் கார்த்திக்கும் பாத்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்றாங்க, ஜிம்முக்கு போறாங்க, ஷூட்டிங் போறாங்க, மத்த காரியங்கள்லாம் பண்றாங்க, வெக்கேஷன்லாம் போறாங்க. ஆனா வாயை திறந்து இது பற்றி ஒரு கருத்து கூட சொல்றதே கிடையாது. இதுக்கு முன்னாடி எல்லாம் யாரும் கேள்விகள் கேட்கலனாலும் வாண்டடா வந்து ஏதாச்சும் ஒரு கருத்துக்களை தெரிவிச்சுட்டு போவானுங்க.
இப்ப என்னடா எங்கடா இருக்கீங்க, இதை பத்தி எல்லாம் பேசுங்களேடானா அவங்க மியூட்ல இருக்கானுங்க. இதை பத்தி எல்லாம் அவங்க பேசுறதே கிடையாது, கண்டுக்கிறதே கிடையாது. இப்படி ஒரு சம்பவம் தமிழகத்துல நடக்குது அப்படிங்கிற மாதிரி ரியாக்ட் பண்ணாம சுத்துறானுங்க. இந்த போதை பொருள் கடத்துறது மூலியமா இந்த ஜாஃபர் சாதிக்ன்றவன் பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருக்கான். அதுல அவன் சம்பாதிச்சதை இந்த திரைத்துறையில, அரசியல்ல, கட்டுமான துறைகளை சொல்லிட்டு பல இடங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கான். இப்ப ரீசெண்டா அவன் மங்கை சொல்லிட்டு ஒரு படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தான். அந்த படம் பாத்தீங்கன்னா முழுக்க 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 ட்ரக் மணியில தான் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி அதிகாரி சொல்லியிருக்காரு. இந்த ஜாஃபர் சாதிக் பாருங்க, இப்ப எவ்வளவு பெரிய ஆளா மாறி இருக்கான். போதைப் பொருள் கடத்தினாலயா அதுக்காக இவனை N C B சுத்தி வளைச்சிருக்கு. அண்ட் போலி பாஸ்போர்ட் விவகாரத்துல இவனை என்ஐஏ சுத்தி வளைச்சிருக்கு. கணக்குல வராத பணம் அதுக்காக இவனை இடி சுத்து போட்டிருக்கு. இந்தியால இருக்கக்கூடிய மோஸ்ட் பவர்ஃபுல் டிபார்ட்மெண்ட்ஸ்னா அது இந்த மூணு தான். இந்த மூணுமே இப்போ இந்த ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற ஒரு நபரை சுத்து போட்டிருக்காங்க. இந்த ஜாஃபர் சாதிக் கூட யார் யாரெல்லாம் இருக்கா, அந்த ரூட் எல்லாம் போட்டு யார் யாரெல்லாம் இவன் கூட கான்டாக்ட்ல இருக்கா, என்ன மாதிரியான கான்டாக்ட்ல இருக்காங்க, இவன் எவ்வளவு காசு கொடுத்துருக்கா, என்னெல்லாம் வாங்கியிருக்கா, இவன் எது மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுத்துருக்கா, போதைப் பொருளை எப்படி கடத்திருக்கா, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரிசர்ச் பண்ணி எடுத்து வச்சிருப்பாங்க. கண்டிப்பா அடுத்தடுத்து ஆப்புகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். முக்கியமா தமிழ் திரையுலகில் இருக்கக்கூடியவர்கள் சிக்க போறாங்க. இந்த செய்தியானது இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது சோசியல் மீடியால இருக்கக்கூடியவர்கள் ட்விட்டர் பக்கத்துல ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. போதை கடத்தல் திமுக அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகை இந்திய அளவுல ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த விவகாரம் குறித்து தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு கருத்து ஒண்ணு தெரிவிச்சிருக்காரு. அதை இங்க சைட்ல போடுறோம் பாருங்க. சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவனான திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கை தேசிய போதைப் பொருள் தடுப்பு ஆணையம் இன்று கைது செய்துள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளில் பல திமுக தலைவர்களுடன் ஜாஃபர் சாதிக் நெருக்கமாக இருந்த நிலையில் பண மோசடி செய்ய ஜாஃபர் சாதிக் எவ்வாறு அவர்களுக்கு உதவியாக செயல்பட்டார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். விசாரணை அதிகாரிகள் முழுமையான விசாரணை மேற்கொண்டு ஜாஃபர் சாதிக் தொடர்புடைய நபர்கள் அனைவரையும் கண்டறிந்து நடவடிக்கை எடுத்து தமிழகத்தில் திமுக ஆட்சியில் மிக எளிதாக பரவியிருக்கும் போதைப் பொருள் விற்பனை மற்றும் பயன்பாடு தடை செய்யப்படுவதை உறுதி செய்யுமாறு தமிழக பாஜக சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் அப்படி மாதிரி சொல்கிறாரு. ஆக்சுவலா இந்த ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறவன் முன்னாள் திமுக நிர்வாகி தான். இந்த விவகாரம் வந்த உடனே திமுக அவனை நிரந்தரமா கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. ஆனாலும் அண்ணாமலை அவர்கள் ஜாஃபர் சாதிக்கை திமுக நிர்வாகின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. திமுக நிர்வாகி, மூத்த நிர்வாகி கூட எல்லாம் இந்த ஜாஃபர் சாதிக் ரொம்ப நெருக்கமா இருந்திருக்கான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. எதுக்காக அண்ணாமலை அவர்கள் இப்படி சொல்றாருன்னா, கட்சியை விட்டு தூக்கிட்டா, நிரந்தரமா தூக்கிட்டா அவன் என்ன கட்சிக்கும் அவனுக்கும் தொடர்பு இல்லைன்னு ஆயிடுமா? அவன் கட்சியில இருக்கும்போது கட்சி தலைவர்கள் கூட தொடர்புல தானே இருந்தான் அப்படிங்கிறத சொல்ற விதமா தான் அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அப்புறம் தமிழக பாஜகவை சேர்ந்த திரு அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் ஒரு புதிய புயலை கிளப்பியிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்களேன்.
வணக்கம். Uh, good news, uh, N C B, the Narcotics Control Bureau, has arrested uh, D M K functionary, uh, Udhayanidhi Stalin's close friend and international drug lord Jafar Sadiq. Uh, my humble request is that the Jafar Sadiq, as said by the N C B, and we are all well aware that his association with the first family of uh, uh, D M K, that is Gopalapuram family, we request uh, no, the N C B has to block the passport of Udhayanidhi Stalin because he is capable of escape. He is he is a man of uh, malpractice. Um, uh, even now, there is a lot of uh, his close associates are speaking that he is going to leave some other country. So it's time to block his passport and uh, keep him uh, in India so that uh, no investigation go smooth. Jai Hind, Bharat Mata ki Jai.
அதாவது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய பாஸ்போர்ட்டை நீங்க முடக்கணும், அவரு வெளிநாட்டுக்கு தப்பி செல்றதுக்கு தயாரா இருக்காரு, தப்பி செல்வாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. சோ நீங்க உதயநிதி ஸ்டாலினோட பாஸ்போர்ட்டை முடக்கணும். அவரு இந்த ஜாஃபர் சாதிக் கூட ரொம்ப நெருக்கமான தொடர்புல இருந்திருக்காரு. இந்த ஜாஃபர் சாதிக்கும் ஃபர்ஸ்ட் ஃபேமிலி கூட நல்லா நெருக்கமா தான் இருந்திருக்காரு. அதனால இவருடைய பாஸ்போர்ட்டை நீங்க முடக்கணும், பிளாக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ இவர் சொன்ன இந்த விவகாரமானது எதை மாதிரியான பூதத்தை கிளப்பி விட போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக மறுபடியும் இடி ஆனது அவங்களுடைய வேட்டையை ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல இடி ரைடு நடத்திருக்காங்க. இது வந்து பாருங்களேன். சென்னை கோவையில் இடி சோதனை. சென்னையில் ஆறுக்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை. சென்னை அபிராமிபுரத்தில் உள்ள செல்வராஜ் என்பவரது வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை. சென்னை வேப்பேரி ஈவி கே சம்பத் சாலையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள வீட்டிலும் சோதனை. தேனாம்பேட்டையில் உள்ள தொழிலதிபர் வீட்டில் சட்டவிரோதமா சட்டவிரோத பண பரிமாற்றம் புகாரில் சோதனை. கோவை ராமநாதபுரம் கிருஷ்ணசாமி நகர் பகுதியில் உள்ள ஹனீஸ் என்பவரது வீட்டில் மூன்று வாகனங்களில் வந்த அமலாக்கத்துறையினர் சோதனை. அண்ட் ஆல்சோ இந்த விசிகா கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா நினைக்கிறேன், ஆதவ் அர்ஜுனா வீட்லயும் இடி ரெய்டு நடத்திருக்காங்க, அதையும் பாருங்க. சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள விசிகா துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா இல்லத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை. இந்த ஆதவ் அர்ஜுனா இருக்கார் இல்லையா, இவர் வேற யாரும் கிடையாது, பிரபல லாட்டரி மார்ட்டினுடைய மருமகன் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. திருமாண்ணா நீங்க கலக்குறீங்க போங்க. ஒரு பக்கம் இந்த போதை பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்குடைய தம்பி உங்க கட்சியில நிர்வாகியா இருக்காரு, இந்த பக்கம் லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுனா உங்க கட்சியில முக்கிய நிர்வாகியாவும் இருக்காரு. போதை லாட்ரி எல்லா பக்கத்துல இருந்து ஆளா? கொஞ்ச நாள் முன்னாடி நீங்களும் உங்க கட்சியில இருக்கக்கூடிய இந்த குட்டி சிறுத்தைகளும் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? தமிழகத்துல இந்த ரம்மி சர்க்கிளை தடை பண்ணணும் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. அது நியாயமான கோரிக்கை தான், நியாயமான கோரிக்கை தான். அதை தொடர்ந்து நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் என்ன? ஆளுநர் அவர்களை பார்த்து ரம்மி ரவின்ற மாதிரி மரியாதை இல்லாம பேசிட்டு இருந்ததுங்க. ஆனா உங்க கட்சியுடைய பொதுச் செயலாளர் யாரு? இல்ல இல்ல துணை பொதுச் செயலாளர் யாரு? லாட்ரி மார்டினுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுனா. பூச்சியமே இல்ல இல்ல.
இந்த பக்கம் ரம்மி சர்க்கிளுக்கு எதிராக போராட வேண்டியது, இந்த பக்கம் அதே லாட்ரி மார்ட்டினுடைய மருமகனை கட்சியில சேர்க்க வேண்டியது, அவருக்கு பெரிய பதவியும் கொடுக்க வேண்டியது. அப்புறம் சமீபத்துல ஒரு பெரிய மாநாடு ஒண்ணு நடத்திருந்தாங்க இல்லையா, விசிகா பல பேரை கூட்டி பெரிய மாநாடு ஒண்ணு நடத்திருந்தாங்க. அந்த மாநாட்டிற்கான முழு செலவை ஏற்றது யாரு தெரியுமா? வேற யாரும் இல்ல, லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான். இதை நான் சொல்லல, திருச்சி சூர்யா சிவா அவர்கள் சொல்லியிருந்தாரு. லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன், ஓகேங்களா, கிறிஸ்துவர் தான் நினைக்கிறேன். ஆனா பேரை பாருங்க, ஆதவ் அர்ஜுனான்னு வச்சிருக்காரு. இவங்க கட்சியில முக்கால்வாசி பேர் கிரிப்டோ தான் போலயே. இப்போ ஆப்பானது திமுக மட்டும் கிடையாது, விசிகாவும் தான் இருக்கு. ஏன்னா இப்போ அந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் சிக்கியிருக்கான். அவ இன்னும் எதை மாதிரியான வாக்குமூலங்கள்லாம் சொல்ல போறான், யார் யார் கூட எல்லாம் தொடர்புல இருந்தேன்னு சொல்ல போறான், இந்த போதைப் பொருள் விவகாரத்துல யார் யாரெல்லாம் லிங்க்ல இருக்காங்க அப்படின்னு சொல்ல போறான்றது தெரியல. இதுல முக்கியமா ஆடு அமீர், வெற்றிமாறன், அப்புறம் கருப்பழனியப்பன், இந்த கோஷ்டிங்களோடைய நிலைமை என்னவா ஆக போகுது, இதுங்களை பத்தி இந்த ஜாஃபர் சாதிக் என்ன சொல்ல போறான் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். கடைசியாக தமிழக பாஜக திமுகவிற்கு எதிராக தொடர்ந்து கேள்விகள் கேட்டுட்டு வராங்களே, அந்த கேள்வி நூறு அப்படிங்கிற ஒரு கேம்பெயின்ல, அதுல இன்னைக்கு நாம அறுபதாவது கேள்வியை தான் பார்க்க போறோம். பாருங்க, தேர்தல் வாக்குறுதி எண் நூத்தி ஐம்பத்தி எட்டில் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பகுதிகளில் சலவைத்துறை கட்டி தரவும், சலவை தொழிலாளர்கள் மானிய விலையில் தொழில் கருவிகள் வாங்கிடவும் ஆவண செய்யப்படும் என்று கூறினீர்களே, எப்போது செயல்படுத்துவீர்கள்? பதிலுக்காக காத்திருப்போம், கேள்விகள் தொடரும். அந்த நூத்தி ஐம்பத்தி எட்டாவது வாக்குறுதியை ஆட் பண்ணிருக்காங்க. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பகுதிகளில் சலவைத்துறை கட்டி தரவும், சலவை தொழிலாளர்கள் மானிய விலையில் தொழில் கருவிகள் வாங்கிடவும் ஆவண செய்யப்படும். இப்படி சொன்னீங்களே, செஞ்சீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்விகள் தொடரும்னு சொல்லியிருக்காங்க. எப்போதும் போல செவடங்காதல சம்பூதர கதை தான். இதுக்கும் திமுக தரப்புல இருந்து பதில் வரப்போவது கிடையாது. சோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.